நாங்க நேத்து வைஃபை கனெக்ஷன் போய் எடுத்த உடனே நாங்க வீடியோவே போடல. எங்களை என்ன சொல்றது சொல்லுங்க, இல்லாத போது போட்டுட்டு கிடந்தேன். அப்புறமா வீடியோவே எடுக்கல. நேத்து மாதாவரம் போனோமா, அங்க ஃபுல்லா லாக் ஆயிட்டோம், வழியே இல்ல. ஊரை சுத்தி போனோம் நம்ம, சுத்தமா வழி இல்ல.
இப்போ இல்ல வழி இல்ல.
அதை தான் இப்ப உங்களுக்கு காட்ட போறோம் நாங்க.
எங்க காட்ட போற? அவ்வளவு தூரம் போக முடியாது, டைம் ஆயிடாது எனக்கு.
ஆகாது.
அங்க வழியே இல்ல. இங்கே பாக்கு
ஆ அதை பாக்கலாமா? அதை மட்டும் காட்டுங்க. வழியே இல்ல, எல்லா இடமே பிளாக் ஆயிடுச்சு. மழை விடவே இல்லை. உங்களுக்காக பாருங்க நாங்க எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறோம். பாப்பா என்ன ஒரு போட்டோ எடுங்க, அப்படியே அடிங்க.
என்ன தேவையில்ல.
இங்க பாருங்க.
என் கை ஃபுல்லா ஈரமா இருக்கு, என்னால தொடவே முடியாது.
சரி, அதனால நாங்க உங்களுக்கு காட்ட போறோம். நான் பாருங்க ரெயின் கோட்டெல்லாம் போட்டுட்டு மேல பச்சை கவர் போட்டுட்டு போறோம். ம் போங்க.
லைட் இருக்கு போறேன். கரண்ட் வந்து ஒரு லைன் கரண்ட் இல்லாம சொல்ல ரெண்டு நாளா
ஐயோ ம் பாத்தீங்களா எங்க ஏரியா எல்லாம் கண்ணுக்கு தெரியாததா போடுறாங்க நியூஸ் சேனல்ல. கண்ணுக்கு தெரியாத இடங்கள் எக்கச்சக்கம் இருக்குது. அது மாமா தெரிய மாட்டேங்குதுல. பா இங்க பாருங்க, சும்மா எல்லாருமே தான் கஷ்டப்படுறோம் இந்த மழையால. எல்லாருமே பாவம் என்ன பொறுத்தளவு.
என்ன நம்மளுக்கு இன்னும் எந்த மரமும் விழல.
ஆமா மரம் விழல, அதான் ரொம்ப காத்தடிச்சா மரம் விழுந்துரும்.
இவ்வளவு பேர் மரம் விழாதுமா, கிளை மட்டும் தான் விழும்.
ஆமா, சின்ன சின்ன மரம் விழுந்துரும்.
மரம் விழ சான்ஸ் கிடையாது. எவ்வளவு பெரிய இதெல்லாம் எத்தனை எவ்வளவு பெரிய பழைய மரங்கள் தான் விழாது.
தண்ணி ஓடிட்டு கிடக்குது.
நேற்று ஓடல, எனக்கு தண்ணி ஓடிக்குது
ஆமா, இங்க இருந்து இப்ப தண்ணி இங்க ஓடிட்டு கிடக்குது.
இல்லை.
எவ்வளவு தண்ணி பாருங்க.
செட்டில் சொல்லிட்டாங்க மழை முடிகிற வீட்டுக்கு வரும்போது வருது.
சாம் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, மழை வந்து வந்து போகுது, வந்து வந்து போகுதுன்னா கூட ஸ்டாப்பே ஆகலையேவா மழை. இது மாதிரி லைட்டா தூறல் போட ஆரம்பிக்குது, அப்புறமா ஹெவியா மழை பெய்யுது, ஹெவியா காத்தடிக்குது. எனக்கு தெரிஞ்சு வானிலை அறிக்கையே தெளிவா வரல. அது எப்படி கணிக்க முடியும்? ஓரளவுக்கு தான் நம்மளால எல்லாமே வாழ்க்கையில கணிக்க முடியும். கரெக்டாங்க? எல்லாமே நம்ம கணிச்சிட்டோம்னா நம்ம கடவுள் ஆயிடுவோமே.
நான் கூட தான் நினைச்சேன் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போனா ரிலாக்ஸ் பண்ணிட்டு போலான்னு. இப்போ பக்கத்துல இல்லை, இது மாதிரி ஏதாவது வில்லங்க வரும், லோரிங் வில்லங்க. மழை அதிகமாக இருக்கு.
சாம் வந்து சாப்பிட வீட்டுக்கு வந்தா நீ என்னை வெளியில கூட்டு போறியேன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காரு. எல்லாம் உங்களுக்காக தான் நாங்க பண்றோம்.
காலைல இருந்து டிஃபன் பாக்ஸ் கொண்டு கொண்டு வர சொல்லிட்டாங்க எங்க கம்பெனில.
டிஃபன் பாக்ஸ் கொண்டு வர சொல்லிட்டாங்களா? கொஞ்சம் இருங்க, எனக்கு கை வலிக்குது, ஸ்டாப் பண்ணிட்டு எடுக்கிறேன்.
ஆமா, வெளியே வரதான் சொன்னான். போன
இது வந்து புழலையில இருந்து தண்ணி திறந்து விட்டா இப்படிதான் வரும். என்னங்க பாருங்க, எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு. ஓகே
பார்க்குறாங்க, மீன் பிடிப்பாங்க, வேலை பார்ப்பாங்க.
பாத்தீங்களா?
ஆயா உன்ன மாதிரி வேடிக்கை பார்த்து வந்து செத்து போனது நிறைய பேர்.
வேடிக்கை பாக்கையா?
உன்ன மாதிரி நிறைய பேர் வேடிக்கை பார்க்க வந்து செத்து போனது நிறைய பேர்.
நிறைய வேடிக்கை பார்க்க வந்து செத்து போயிட்டாங்களா? ஏங்க நல்ல வார்த்தையே வராதா?
ஆமா, கவர்மெண்ட் என்ன சொல்லுது? வீட்டுல வருங்க அப்படின்னு சொல்லுது. வாயை முட்டி இருங்க வீட்டுலன்னு. ஆனா நீ என்ன பண்ற? இந்த ஊர் இல்ல, நான் என்ன சொல்றேன், லோரி நான் சொல்ல போறேன், உங்களுக்கு எல்லாம் போடல, அது ஒரு ஊர் சோகாரி,
என்ன சொன்னீங்க? கவர்மெண்ட் வாயை முட்டு. ம் ஊர் சவாரியா? நான்
ஊர் சுத்தினே இருக்கும்.
லென்ஸு. ஓ my God, என்னங்க இவ்வளவு தண்ணி நிக்குது?
ஏ நேத்தே அவள் தண்ணி தான் இருந்தது.
போனோம் இங்க இருந்து கரெக்டா இந்த பிரிட்ஜ் என்ன பிரிட்ஜ்? நெடுஞ்சாலைத்துறை எச்சரிக்கை, வெள்ளப்பெருக்கு காரணமாக சாலை மூடப்பட்டுள்ளது. ரோடே இல்ல. அது கிட்ட போக மாட்டீங்களா?
தண்ணி எவ்வளவு பேர் பைப் போட்டிருக்காங்க,
வெள்ளப்பெருக்கு வரனால அங்க இருந்து தண்ணியை எடுத்து இங்க விட்டுட்டு இருக்காங்க.
தண்ணி ஓடிதான் இருக்குது, காலி ஆகாது. மாமா வீட்டுல காலி
ஆமா, எங்க மாமா வீடெல்லாம் காலி ஆயிடுச்சா?
ஆமா
ஆமா, எங்க மாமா வீடெல்லாம் காலி. ஆமா, ஆனாலும் எங்க மாமா அங்கதான் இருப்பாரு.
போலாமா? திட்டு வாங்கி தான் போக போகுது லோரி. ஆனா
வெள்ள பெருக்கோ பாத்தீங்களா? வழியே இல்ல.
சரியா
இப்படிதான் எங்களுக்கு வழியே இல்லாம நாங்க எங்க போயிட்டு வரோம்னா கொசப்பூர் போயிட்டு வரோம் நாங்க. அப்பா ஒருத்தர் எப்படி நடந்து போறாரு பாத்தீங்களா?
ஒரு வாட்டி வேலை கேட்க வந்தேன் நான் இந்த கம்பெனிக்கு.
ஆமா,
அங்கிருந்து வர முடியாது, திருப்பி போயிட்டு வந்து
இவ்வளவு தண்ணி. இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகி வடபெரு பக்கத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகி எங்கெங்க இருக்கு? மாத ஆமா, வடகரை வர ஃபுல்லா அப்படியே முழுகி போச்சு.
வடகரை வரைக்கும் இருக்கு. போலாமா?
ஆ ஓகே ஓகே ஓகே, காமிச்சிட்டோம். ரொம்ப தேங்க்ஸ்ங்க, நன்றிங்க.
நன்றிலாம் வேணாம்.
பாப்பமா
தாய் டிஃபன் பாக்ஸ்ல கட்டி கொடுக்குறேன், நப்பத்தை பார்த்து உட்காந்து.
மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
என் ட்ரெஸ் எல்லாம் இப்ப நன்றி போச்சு, என்ன ட்ரெஸ்ஸே இல்லை. நான் இதுக்கு வரமாட்டேன்.
சாம் ரொம்ப கத்திக்கிட்டு வர்றாரு. ஐயோ
நந்து போச்சு, என்ன ட்ரெஸ் போட்டு போவேன் சொல்லுங்க. காசுதான்
பாப்பமா, நீங்க பேசவே கேட்காது, செம்ம காத்தடிக்குது.
வீட்டுல சும்மா உட்காந்துருந்தா இதெல்லாம் தோணும். ஆனா தைக்கிறது தைக்கணும். ஜாக்கெட்டை வாங்கி வச்சுக்கிறாரு. ஆயா கேட்டாங்க பத்து தைச்சியா
ஆமா, நான் ட்ரெஸ் தைக்கிறேன், ஜாக்கெட் வாங்கி வச்சிருக்கேன் தைக்கிறதுக்கு. ஓ எவ்வளவு தண்ணிங்க அங்க, வழியே இல்ல.
பாரு. அதனால நீ அங்க போக மாட்டேன், இப்ப மட்டும் அங்க போன ஆசைப்படுறேன்.
தண்ணி கேட்டதா? ஓ நான் இதுல தெரியறேனா கண்ணாடியில? கண்ணாடி கொஞ்சம் நல்லா தொடச்சு விடுங்க, நான் தெரியல அதுல.
ஏன் பைத்தியம் மாரி சிரிக்கிற. ஏ மறுபடியும் சிரிக்கிற.
அவள்தான். நான் இதோட உங்களுக்கு காட்ட மாட்டேன். வெளில வந்து இதான் லாஸ்ட். அதுக்குள்ள மழை நின்னுடணும். அப்படி அப்படி பண்ணக்கூடாது. தேவையான மழை நமக்கு வேணும், அழிவு வரக்கூடாது. அப்படி ஜெபம் பண்ணணும். என்னங்க?
நாலு நாள் ஆச்சுமா.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சிச்சு மழை. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், இன்னையோட நாலாவது நாள். மணி
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை நைட்டு ஆரம்பிச்சது, அது நாலு நாள்
ம் டைம் எத்தனை பார்க்கலாமா? மணி ஒண்ணு நாற்பது. இன்னும் வர மழை விடல.
அவ்வளோதான். வேலைக்கு கிளம்புற டைம் ஆயிடுச்சு. நான் அப்படியே கிளம்பிடுறேன். குளோரி இறக்கிட்டு போயிடுவேன். நான் வந்து சாப்பிட்றேன் சாயந்தரம்.
நைட்டு வெளிச்சம் இல்லைங்க, எங்க லைட் இல்லைனால எங்களுக்கு காட்ட முடியல. அதனாலதான் சாம கொஞ்சம் பகல்ல கூட்டு வந்தேன்.
பார்க்கல
எப்பா கை ரொம்ப வலிக்குது, இருங்க வரேன். இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் கை வலிக்குது. பாருங்க தண்ணிய பாருங்க. உம் இப்போ நம்ம மலை மேல ஏற போறோம்.
கேட்டுதான் இருக்கு.
மலை மலை மேல ஏறுறோம் பாத்தீங்களா? ப்ளீஸ் எங்க இருக்கீங்க மட்டும் தயவு செய்து கேட்காதீங்க, சொல்ல முடியாது. நான் இப்போ ஒரு ட்ரெண்டுக்குள்ள இருக்கேன் பாருங்க. எப்படி என்னாச்சு?
இல்லை தூக்கு தம்பி
நேத்து இங்கதான் எங்களுக்கு நைட்டு ச சருகி விட்டுச்சு பயங்கரமா. நான் ஆன் கத்திட்டேன் பயங்கரமா.
போன வெளியே வராத சொன்ன மட்டும் கேட்க மாட்டேங்க. அவர் கட்சிக்கு வந்து நானும் வெளியே நான் சொன்ன வா சாப்பிட்டா போய்
உங்களுக்கு கரண்ட் கம்பில அடிபட்டு செத்து போயிடுவானா, அதுக்கப்புறமா நான் வெளில வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு சார். பாவம் இந்த ஜொமேட்டோ எம்ப்ளாயிஸ் எல்லாம். என் தம்பி கூட இப்படிதான் வேலைக்கு போவான், சாம அப்படிதான் போவான். ஐயோ பள்ளத்துல விட்டுட்டாரு. சேசப்போ சூத்திரம்.
பழம் இருந்துச்சா என்னை கூட்டு வந்து இல்லை வழி தெரியுமா தெரியுமா வேற என்ன போயிட்டாரா?
ஆமா
நான் அம்மா வரைக்கும் வந்தேன். அதே கைக்கு வந்து என்ன சொல்றது
இதோ அக்கா எடுத்து வச்சுட்டமா, நீ தான் தைக்க போற.
சொல்ல சொல்ற என்ன சொல்றேன் தைக்க போறேன். இதோ இப்போ
அது போன் உங்களுக்கு கிளியரா தெரியல. ஏன்னா இருங்க, ஏன் போன் அப்படியே இதாகுது?
போட்டாங்களே
அந்த குளிர் பட பட லென்ஸ் இதாகுதோ?
உள்ள வெள்ளையாயிடும்ல, உன் கை சூடா இருக்குல்ல.
ஆ போங்க.
டிஃபன் பாக்ஸ்ல கட்டி கொடு சீக்கிரம். நான் கிளம்பிடுறேன்.
அப்பா போயிட்டு வந்துட்டோங்க. எப்படி எவ்வளோ தண்ணி பாருங்க, ரோடே இல்லை. எங்க வீடு இது, எங்க வீட்டு வாசல் ஃபுல்லா தண்ணி. இந்த சைடு பாருங்க எவ்வளோ தண்ணி. அது எங்க காலையில மோட்டர் போட்டு தண்ணி எடுத்தாங்க அங்க அந்த பேக் சைடு தெருவுல. ஆமா, அப்ப கூட வழி இல்ல, கம்பெனி ஃபுல்லா முழுகிச்சு, அதனால எடுத்தாங்க. ஓகே ஓகே, பாய் சொல்லுங்கம்மா. பாப்பா பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.
தயவுசெய்து குளோரிக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுங்க தயவுசெய்து. இப்ப பாருங்க, இப்படி நான் கம்பெனிக்கு போக முடியுமா?
ஏ பிளரா தான் தெரியுது, பிளரா தான் தெரியுது. ஓ ட்ரெஸ் மழைனா நனைய தான் செய்யும்.
இல்ல சொல்றேன், இப்படி கம்பெனிக்கு போக முடியுமா? ஒரு மனசாட்சி இல்லாத.
ஓகே பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
நான் உண்மையா சொல்றேன், இதனால யூடியூப் சேனல் நான் வெறுக்கிறேன்.
எல்லாருக்கும் லைக்ஸ் கொடுங்கங்க,
இதனாலதான்.
லைக் கொடுங்க. கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருக்கோம். பாய் பாய் பாய்.
நீங்க போங்க, நீ நீ ஒன்றும் கஷ்டப்படல, கஷ்டப்படுறது நான் தான். சும்மா கேமரா வச்சுட்டு.
கேமராவே ஒழுங்கா தெரியல. பாய் பாய்.